திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை இத்தனை ஆண்டு காலம் தனது ரசிகர்களை கட்டுக்கோப்பாக உருவாக்கி மக்கள் இயக்கமாக்கி அதனை அரசியல் இயக்கமாக மாற்றி ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி பல கனவுகளோடு பல தயாரிப்புகளோடு அவர் அரசியல் களத்திற்கு வந்திருப்பது சரிந்து கொண்டிருக்கும் எடப்பாடியின் அரசியலை காப்பாற்றுவதற்கு தானே? எப்படி அது முடியும்? இவர் முதலிடத்திற்கு வர முயற்சிக்கிறார். முதலிடத்தில் இருக்க வேண்டிய கட்சி தற்போது இரண்டாம் இடத்திலிருந்து தவறி விழுகிறது. அதை தாண்டி ஓட வேண்டிய பொறுப்பு தான் தவெகவுக்கு இருக்குமே தவிர, இரண்டாம் இடத்துல விழுந்து கிடப்பவரை தூக்கிவிட்டு நீங்க ஓடுங்க, உங்கள் பின்னாலே நான் வருகிறேன் என்று சொல்வதற்கு தான் அந்த கட்சி. ஒரு மாநாட்டை தொடங்கும் போதே மாநாட்டில் முதல் பிரகடனம் 2026 நம் தலைமையில் ஆட்சி, நம்மை நம்பி வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு. எனக்கு தெரிய இந்த கூட்டாட்சி தத்துவம் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு தொடங்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தொடங்கிய நாளில் ஆட்சி அதிகாரத்தில் என்னை நம்பி வரும் கூட்டணிகளுக்கு பங்கு கொடுப்பேன் என்று பிரகடனம் செய்த ஒரு இயக்கம் தவெக தான்.